விமர்சனத்தை வைக்கிறது வழியா அவரு வரலைங்கிற மாதிரி பொருளாகுதா?
உங்களுக்கு என்ன வேணும் இதெல்லாம்? இப்ப நான் இன்ன வரைக்கும் 1 மணி நேரம் பேசியிருக்கிறேன்.
இல்ல என்ன
இது சம்பந்தமான கேள்வியை நீங்க கேளுங்க. நான் தான் விளக்கமா சொன்னேன். 2019 எப்ப முடிவெடுத்தோம், 2021 எப்ப முடிவெடுத்தாரு, 2024 எப்ப பொதுச் செயலாளர் முடிவெடுத்து தேர்தலில் போனோம், இப்ப 2026 ஜனவரியில அவர் நல்ல முடிவெடுப்பாரு, மெகா கூட்டணி அமைப்பாருங்கிறது பொதுச் செயலாளர் பலமுறை சொல்லியிருக்கிறார். நீங்க ஏன் காலில் சுடுதண்ணி ஊத்திக்கிட்டு அவசரப்பட்டு இருக்கீங்க?
இல்ல, அதிமுக தலைவர்கள் விமர்சிக்கிறாங்க. அதுதான்
அதான்
இல்ல, ஒரு நாள் ஆதரவா
துணை
சொல்றேன் நீங்க.
பேசுறீங்க, ஒரு நாள் எதிர்நிலைப்பாடா, அதுக்காக தான்.
பொதுச் செயலாளர்.
நாங்க வந்து புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தான் பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர். அவருடைய தலைமையில தான் கடந்த 3 தேர்தலாம் அவருடைய வழிகாட்டுதலோட, அவருடைய தலைமையோட, அவருடைய அறிவுரையோட கூட்டணி அமைக்கப்பட்டது. அதே போன்றுதான் இந்த தேர்தலிலும் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களுடைய வழிகாட்டுதலோடும் அறிவுரைப்படியும் அவருடைய தலைமையில கூட்டணி அமைவதற்கு களப்பணிகள் தீவிரமாக நடந்து கொண்டிருப்பதையெல்லாம் ஊடகங்களில நாம் வெளிச்சம் போட்டு விவாதிக்க முடியாது. ஆகவே நீங்கள் ஜனவரி மாதம் வரை நீங்கள் பொறுத்திருங்கள்.
இல்ல அதுக்குள்ள
நிச்சயமாக உங்கள் நல்ல எண்ணத்தின்படி உங்களுடைய எண்ணங்கள் போல் நல்லதே நடக்கும்.
அதிமுக கூட்டணி நிறைய கூட்டணி பிரிஞ்சு போச்சு.
இந்த வெயிட் அண்ட் சீன்னு சொல்லியிருந்தீங்களா, வெயிட் அண்ட் சீன்னு சொல்லியிருந்தீங்களா, அது இன்னும் எதிர்பார்க்கலாமா? விஜய் வருவாரு, ஓபிஎஸ் வருவாருன்னா எதிர்பார்க்கலாமா? இல்ல அந்த வெயிட் அண்ட் சீல இருந்து பின் வாங்குறீங்களா, பின் வாங்கிக்கிறீங்களா?
இந்த பின்வாங்கல் இல்லை, நீங்க மட்டும் பொறுமையா இருங்க. இப்ப எல்லா தலைவர்களும் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஜனவரியில வந்து பொதுக்கூட்டம் நடத்துறோம், மாநாடு நடத்துறோம், நாங்க தீர்வு சொல்றோம். அவங்க எல்லாம் போய் நீங்க கேட்க மாட்டீங்க. அதிமுகவே தான் நீங்க கேட்டே இருக்கிறீங்க.
அவங்க குறிப்பா இவங்க வருவாங்க.
பொதுச் செயலாளர் சொல்லி இல்லை, எல்லா பேருமே என்ன சொல்லியிருக்கிறாங்க, தேர்தல் எப்ப நமக்கு வருது, 2026 தான் வருது. இப்ப நம்ம 2025 தான். நம்ம களப்பணி என்னன்னு கேளுங்க, என்ன களப்பணி நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம்னு கேளுங்க.
சார், அதிமுக தான் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி அமைச்சிருக்கு அமித்ஷா அவர்களை வச்சு.
176 176
அதனால இந்த கேள்வி வருது, முடிஞ்சிருச்சா இல்ல கூட்டணி கட்சி வருவாங்களான்ற கேள்வி வருது.
176 சட்டமன்ற தொகுதிகளில் எழுச்சி பயணத்தை புரட்சி தமிழர் எடப்பாடியார் மக்களை சந்திச்சிருக்காரு. இதை பத்தி நீங்க கேள்வி கேட்கிறீங்களா? ஏன் வெற்றி 176 தொகுதியில நேரடியா போய் சந்திச்சிருக்கிறாருல, எந்த தலைவர் சந்திச்சிருக்கிறாங்க சொல்லுங்க? 176 சட்டமன்ற தொகுதியிலும் நேரடியா போய் அந்த மக்களை சந்தித்து இந்த அவல ஆட்சியினுடைய நிலையை, உண்மைத்தன்மையை தோல்வி, ஒரு டிஜிபி பொறுப்பு டிஜிபியா வச்சுக்கிட்டு இத்தனை மாசமா போய்கொண்டு இருக்கிறது. ஒரு டிஜிபி நியமிக்க முடியலையா முதலமைச்சர்னால? பரிந்துரை செய்த முடியலையா? எவ்வளவு பெரிய நமக்கு அவமானம். இப்ப நாடு முழுவதும் பயங்கரவாத தாக்குதலுக்கு தீவிர பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கணும்னா டிஜிபி வந்து நிரந்தர டிஜிபி இருந்தா தானே பண்ண முடியும்.
யாரு மக்களுடைய உயிருக்கு யார் பாதுகாப்பு? உள்துறை கையில வைத்திருக்கிற முதலமைச்சர் தானே பாதுகாப்பு. இதைத்தான் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடி தோல் எடுத்து காட்டுறாரு.
அதிமுக ஆட்சி காலத்துல
அதை பத்தி நீங்க வந்து விவாதிக்க மாட்டீங்க, செய்தி போட மாட்டீங்க, மக்கள்கிட்ட சொல்ல மாட்டீங்க. உங்களுக்கு பரபரப்பு வேணும், விவாதத்துக்கு தலைப்பு வேணும். அதுக்கு நாங்க தானே கிடைச்சோம்.
அதிமுக ஆட்சி காலத்துல கொண்டு வந்த 11 மருத்துவக் கல்லூரியும் அரைக்குறையா தான் விட்டுட்டு போயிட்டீங்க. நாங்க வந்து தான் சரி பண்ணிருக்கோம். நேற்று மாசு பேசிட்டு போயிருக்காரு.
அவர் பாவா அவரெல்லாம் அவரை பத்தி போய் பார்க்க சொல்லுங்க, நீங்களும் பாருங்க. இதெல்லாம் சட்டசபையில நீண்ட விவாதம் பண்ணி, நான் என்ன சொல்றேன், அரைகுறையா விட்டாங்க, முழுசா விட்டாங்க. நீ ஒரு மருத்துவக் கல்லூரி வாங்குவேன் இந்த 4.5 ஆண்டுகள் மாசு ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரி வாங்கி இருந்து குற்றம் சொன்னா பரவாயில்ல. அப்ப இது என்னன்னா அரசியல் காழ்ப்புணர்ச்சி தான். மக்களுக்கு ஒரு நல்ல சேவை கிடைக்குதுன்னா அதை வந்து மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு என்று பேரறிஞர் அண்ணாவுடைய வழியில பாராட்ட மனம் இல்லை என்று சொன்னான். நான் என்ன சொல்றேன் குமார், 11 மருத்துவக் கல்லூரி நீங்க எப்படி இருக்குதுன்னு நீங்க போய் களத்துல ஆய்வு செஞ்சு முடிவு தீர்ப்பு சொல்லுங்க. உங்க காலத்துல நீங்க எங்க போனீங்க? ஒரு மருத்துவக் கல்லூரி நீங்க வாங்கிக்கிட்டு நீங்க வந்து பதில் சொன்னீங்கன்னா, குறை சொன்னீங்கன்னா பரவாயில்ல. புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய மதிநுட்பத்தாலே சாதுரியத்தாலே மத்திய அரசை வலியுறுத்தி மக்களுடைய தேவைக்காக, மக்களுடைய பயன்பாட்டிற்காக, மக்களுடைய எதிர்கால தேவைக்காக தொலைநோக்கு சிந்தனையோடு 11 மருத்துவக் கல்லூரி வாங்கிட்டு வந்தா இதுல அது ஓட்ட இது ஓட்டைன்னு சொன்னா எதுல ஓட்டைன்னு நம்ம தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.
சார், நேற்று திருச்சியில சிஎம் இருக்கிறப்ப அங்க ஒரு மர்டர் ஆயிருக்கு. இன்றைக்கு காவலர் குடியிருப்புல வீட்டுக்குள்ளேயே.
இது மட்டும் பேசணும்னா இன்னைக்கு ஃபுல்லா பேசலாம். சட்டம் ஒழுங்கு அந்த அளவுக்கு வந்து சீர்கெட்டு போயிருக்கிறது. அதுதான் நான் சொல்றேன், ஒரு நிரந்தர ஒரு டிஜிபியை நியமனம் பண்ணுவதற்கு கூட ஸ்டாலின் அவர்கள் தயாராக. அவரு பொறுப்பு டிஜிபியும் வச்சிருக்கிறதுனால அவர் என்ன உத்தரவு பண்ணுவாரு, அவருக்கு கீழே இருக்கிற அதிகாரிகள் அதை எப்படி செயல்படுத்துறாங்க. இன்னைக்கு காவல்துறை செயலிழந்து முடங்கி போயிருப்பதுதான் இந்த துயர சம்பவங்களுடைய தொடர்ச்சி. கோவையில பாலியல் சம்பவம், இங்க கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய சம்பவம், இங்க காவல்துறையில உள்ளே போய் மரணம், இது தொடர்ந்து நடைபெறுகிறது. இதற்கு காவல்துறையை சுதந்திரமாக செயல்படுவதற்கு இந்த அரசு அனுமதிக்கவில்லையா என்கிற 1000 கேள்வி எழுந்தது.
சார், இப்ப செங்கோட்டையனா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக தான் அதிமுக ஒருங்கிணைப்பு பத்தி எங்களை பேச சொல்றாங்க, அதனாலதான் நாங்க பேசணும், நாங்க தனிப்பட்ட முறையில எதுவும் செய்யல அப்படின்லாம் செங்கோட்டையன் பேசுறாரு.
நன்றி, வணக்கம்.
இந்த ரோல் பின்னாடி பாஜக இருக்காங்கன்றதான ஊர்ஜிதமா, ஏன்னா அவங்களே சொல்றாங்களே.
மணி நான் தெளிவா சொல்றேன், கட்சியிலிருந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டவர்கள் சொல்லுகிற கருத்துக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதில்லை, பொருட்படுத்த வேண்டியதில்லை, அதை பத்தி விவாதிக்க வேண்டியதில்லை, அதை பத்தி அவசியம் இல்லை.
இல்ல, அவங்க யாரை பத்தி சொல்றாங்கன்றது
முடிந்து போன விவகாரம் அது. நீங்க கட்சியில இருக்கிறவங்க பத்தி பேசுறாங்களான்னு சொல்லுங்க.
இல்ல, அவங்க தான்
கட்சியில இருக்கிறவங்க பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவருடைய வழிகாட்டுதலின்படி மக்கள் பணி செய்கிற, மக்கள் சேவை செய்கிற ஒரு தொண்டர் யாரேனும் கருத்து சொன்னால் அதற்கு உரிய விளக்கத்தை நீங்கள் கேட்பது நியாயம்.
இல்ல, அவங்க ஒரு மூத்த
அதுலயும் அப்படி பேசினா
ஒழுங்கு நடவடிக்கை,
தலைவரா இருந்திருக்காங்க.
நீக்கப்படுவாங்கன்னு சொல்றாங்களே சார். அப்படி பேசினால், கட்சியில இருந்துட்டு பேசினால் உடனடியா நீக்கப்படுவாங்க, அதனால அமைதி காத்துறாங்கன்னு சொல்றாங்க.
ஒழுங்கு கடமை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு.
நீங்க பேசுற கேள்விப்பட்டு.
பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த வழியிலே தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் கழக பணியும் மக்கள் பணியும் மகேசன் பணியாக செய்து கொண்டிருக்கிறார்.
இல்ல சார், இப்ப செங்கோட்டையனோட 6 பேர் பேசுனதா சொல்றாங்க. அவங்களெல்லாம் குறித்து கேட்க எதுவும் இது பண்றீங்களா? ஏன்னா கடிதங்கள்லாம் வேற நிறைய பேர் ஆதரவா எழுதியிருக்கதா.
மணி, நீங்க அடிச்சு கேட்டாலும் நான் வந்து இதுதான் சொல்லுவேன், அடிச்சு கேட்பேன்னு சொல்லிடாதன்ற மாதிரி நீங்க இதுல என்ன உங்களுக்கு வேணும்? நடவடிக்கை எடுத்தவருடைய கருத்து முடிந்து போன விவகாரம், அதை பத்தி நாம் விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இப்ப கூட அதான் சார், இப்ப கூட ஓபிஎஸ் பேசுறதா அவரே சொல்றாரு. என்கிட்ட பேசுறாங்க, பாஜக தலைமை என்கிட்ட பேசுறாங்கன்னு சொல்றாரு.
அது குறித்து நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும்.
சார், நீங்க கூட்டணியில இருக்கீங்களா? ஏன்னா உங்களோட கூட்டணியில இருக்கும்போது அவங்களோட பேசுறது சரியா வருமான்னு
நான் இது குறித்து நயினார் நாகேந்திரன் அவர்கள், இப்ப நீங்க பாரதிய ஜனதா கட்சி சொல்றதுனால அந்த மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தெளிவா ஒரு விளக்கம் சொல்லியிருக்கிறார். அதை நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போங்க. அவர் தான் விளக்கம் சொல்லியிருக்காரு. கட்சியுடைய தலைவர் அவர் தான், அவர் தானே சொல்லியிருக்கிறாரு. இப்ப நாங்க அதிமுகவுடைய சாமானிய தொண்டர், அவர் சொல்ற இதுக்கெல்லாம் நாங்க எப்படி விளக்கம் சொல்ல முடியும்? அவர் கட்சியிலிருந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர். அவர் எங்க கட்சியிலே இல்லை. அதிமுகவுக்கு அவர் வந்து நீக்கப்பட்டாரு. ஒழுங்கு நடவடிக்கை பொதுச் செயலாளர் எடுத்திருக்காரு. அவர் கருத்துக்கு போய் நான் எப்படி பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, எனக்கு மட்டும் இல்லை.
சார். இதெல்லாம் குறிப்பிட்டு தான் சிஎம் இல்ல, அதான் சார், இதெல்லாம் குறிப்பிட்டு தான் சிஎம் என்ன சொல்றாருன்னா, டெல்லியில தான் உங்களுக்கு பிக் பாஸ் இருக்காங்க, அந்த பிக் பாஸ்க்கு வந்து ஆமாம்பா சொல்றவர் தான் எடப்பாடி அப்படின்னு நேற்று கூட பேசுவார். அவர் தான்.
நீங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி வச்சிருந்தப்ப, காங்கிரஸோட கூட்டணி வச்சிருந்தப்ப உங்களுக்கு பிக் பாஸ் யாரு? நீங்க பாரதிய ஜனதா கூட்டணியில மதிப்புக்கு மரியாதைக்குரிய மத்திய அமைச்சர் முரசொலி மாறன் அவர்கள் அவர் உயிர் இழந்து இடுகாட்டுக்கு நம்முடைய முன்னாள் பாரத பிரதமர் அவர்கள் வாஜ்பாய் அவர்கள் வருகிற வரை கூட்டணியில இருந்துவிட்டு அதற்கு பிறகு கூட்டணியில இல்லை என்று விமர்சித்தவர்கள் பஞ்சாரி பரதேசிகள் என்றெல்லாம் விமர்சித்தவர்கள், நேரத்துக்கு தகுந்த மாதிரி விமர்சித்தவர்கள், 17 ஆண்டுகள் மத்தியிலே யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களோடு அட்டை போல் ஒட்டி கொண்டு மத்திய அமைச்சர் பதவியை வகித்தது திமுக தானே தவிர அதிமுக அல்ல. தமிழகத்தினுடைய உரிமைக்காக அம்மா அவர்கள் மிக மன உறுதியான முடிவை எடுத்திருக்கிறார்கள். திமுக அதிகாரம் மையமாக வைத்துத்தான் முடிவு எடுப்பார்கள். அதனால்தான் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைத்தாலும் மத்திய அமைச்சரவையில் இருப்பார்கள், காங்கிரஸ் அமைச்சரவை அமைத்தாலும் மத்திய அமைச்சரவையில் இருப்பார்கள். இப்போதும் அவர்கள் முயற்சி செய்கிறார்களா என்று ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம், நமக்கு தெரியாது. அதனால நீங்க திரும்ப திரும்ப அதை பத்தி கேட்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு வரலாறு தெரியும். அவர்கள் வந்து நேரத்துக்கு நேரம் அவர்கள் பேசுவாங்க. பாரதிய ஜனதாவோட கூட்டணி எதற்காக வைத்தீர்கள்? மத்திய அமைச்சரவையிலே ஏன் இடம் பெற்றீர்கள்? மத்திய அமைச்சரவையிலே உங்கள் அமைச்சர்கள் இடம் பெற்றார்களா இல்லையா? 14 ஆண்டுகள் தொடர்ந்து இருந்துவிட்டு நீங்கள் இப்போது வந்து யோக்கிய வர செம்பெடுத்து உள்ளவங்கன்னா மக்கள் நம்ப மாட்டாங்க. உங்களுக்கு என்ன தெரியுமா? பாரதிய ஜனதா கட்சியோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு நல்ல இணக்கமான பயணத்தை, அரசியல் பயணத்தை உங்களால் பொறுத்துக் கொள்ள முடியும். மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களை முதலமைச்சர் அரியணை அமர்த்துவதுதான் லட்சியம் என்று சொல்லுகிறார். உங்க கூட்டணியில யாராவது ஒரு தலைவர்கள் அப்படி சொல்றாங்களான்னு பாருங்க. எல்லாருமே கள்ள மௌனத்திலே இருக்கிறார்கள். அந்த மௌனம் கலைந்தால் பூனைக்குட்டி வெளியே வரும். பொறுத்திருந்து பாருங்கள், அவசரப்படாதீர்கள். நன்றி, வணக்கம். வாங்க, பார்த்துட்டு.